Hello sir, wish you have a many many more happy, peaceful and healthy returns of the day. உங்களை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த வீடியோ பத்தாது, இந்த டைமும் பத்தாது. என்ன ஒன்று ஷூராக சொல்ல முடியும் அப்படின்னா, நிறையா பேரோட விஷஸ் மட்டும் இல்லை, பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு இப்போவே நிறையா இருக்குது. இது போக போக ரொம்பவே நிறையா இருக்கும். எல்லாத்துக்கும் நிறையா நம்பிக்கை கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தவங்களுக்கு ஹோப் கொடுக்குதுன்றது அவ்வளவு சின்ன விஷயம் இல்லை. You give எனக்கு இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு லாட்ஸ் ஆஃப் ஹோப் கொடுத்துருக்கீங்க. அந்த ஹோப்புன்றது சின்ன வேர்டு இல்லை, ட்ரஸ்ட்டுன்றது சின்ன வேர்டு இல்லை, ஃபைத்துன்றதும் சின்ன வேர்டு இல்லை. இதை நீங்கள் நிறையா கொடுத்துருக்கீங்க. You are not a typical doctor, எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் எனக்கும் சரி, ஈவன் அம்மாவுக்கும் சரி, நீங்கள் கொடுத்த ஹோப் வார்த்தைகளால் அதுக்கு thanks சொல்ல முடியாது. என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் எப்பவுமே சொல்லுவேன்.